செல்பவர் செல்லாதவர். இதை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். செல்பவர் செல்லாதவர். விண்ணரசுக்கு செல்லாதவர் யார்? ஆண்டவருடைய கட்டளைகளை, கற்பனைகளை, வார்த்தைகளை கடைபிடிக்காதபடி, ஆண்டுடைய வார்த்தையின்படி வாழாதபடி, அவர் நியமங்களை கை கொள்ளாதபடி, ஆபத்து நாட்களில் மட்டும் ஆண்டவரே ஆண்டவரே, அல்லது இறுதி நாட்களில் மட்டும் ஆண்டவரே ஆண்டவரே என கதறக்கூடியவர்கள் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. யார் செல்லக்கூடியவர்கள் என்று சொன்னால், இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, விண்ணகத்தில் உள்ள தந்தையின் திருவுளப்படி யாரெல்லாம் நடக்கிறார்களோ அவர்களே விண்ணரசுக்குள் நுழைவார்கள். ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நான்கில் வாசிக்கிறோம். அங்கே சொல்லப்படுகிறது, களைத்தவனை தன் வார்த்தையால் ஊக்குவிக்கும்படி கற்றதை உணர்த்தும் கடவுள் அதிகாலை தோறும் என்னை எழுப்புகிறார். எழுப்பி ஆசானுக்கு செவிமடுப்பது போல அவருடைய வார்த்தைகளுக்கு செவிமடுக்கும்படி நம் செவி புலன்களை ஆண்டவர் தூண்டுகிறார். ஒவ்வொரு நாளும் அதிகாலமே தேடுகிற பிள்ளைகளுக்கு கடவுள் தன் திருவுளத்தை ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்தனியாக வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். இவ்விதமாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரின் திருவுளத்தை உய்த்துணர்ந்து வாழ்ந்து அதில் பயணிக்கின்ற பொழுதுதான் நாம் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற முடியும். அந்த தந்தையின் திருவுளத்தை யார் நிறைவேற்றுகிறார்களோ அவர்களே விண்ணகத்திற்கு செல்லக்கூடியவர்கள். அப்படி விண்ணகத்துக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளாய் நாமும் இருப்போம். தந்தையின் திருவுளத்தை உய்த்துணர்ந்து வாழ்வோம். அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.